Kerala lottery guessing number நம்ம என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் கால்குலேஷன் எப்படி எடுக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். இப்போது இந்த ஸ்க்ரீனு இவங்க வந்து ஒரு நாள் வந்து 2 போர்டு டைரெக்டாக வச்சுருந்தாங்க, சரிங்களா? அதனால் டைரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கெஸ்ஸிங் எடுக்கிறோம். அப்படி நம்ம எடுக்கிற நம்பர் டி போர்டு 7, அடுத்து C board 6, A board 8, அப்போ பி போர்டு. பி போர்டு எப்படி எடுக்கிறோம்னா, இவங்க 3 நம்பர் கெஸ்ஸிங்கு. அந்த 3 நம்பர் கெஸ்ஸிங்கில் நமக்கு வந்து பி போர்டு 9. இப்போது நமக்கு டிஏபிசி 4 நம்பர் என்ன வந்துச்சு, ஏபிசி என்ன வந்துச்சு. இதுதான் நம்மளுடைய இன்னையோட கெஸ்ஸிங்கு. இந்த ஒரு ஸ்க்ரீனில் 4 போர்டுமே, அதாவது இந்த ஒருத்தவங்க கொடுக்குற டிப்ஸில் இன்றைக்கி 4 போர்டுமே பாஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிற கால்குலேஷனில் எடுத்துருக்கோம். திரும்பி பார்த்துக்குங்க. டி போர்டு 7, ஏ போர்டு 8, பி போர்டு அங்கே என்ன பார்த்தோம்னா 9, சி போர்டு 6, 78 96. நம்ம கால்குலேஷனில் இன்றைக்கி வர்ற நம்பர் வந்து 78 96. குழுக்கள் வந்து 706. இந்த 706 வச்சு தான் அவங்க எடுக்க போகிறாங்க. இந்த 7க்கு அப்படியே 7 இறங்குது, இதில் +1 போட்டு 8 இறங்குது, 6க்கு ஆப்போசிட் 9 இறங்குது, 6க்கு ஸ்ட்ரைட்டாக 6 இறங்குது. இதுதான் டிஏபிசி இன்றைக்கி நம்மளுடைய கால்குலேஷனு. உங்கள் கணக்கில் அந்த நம்பர் வருதா பார்த்துக்குங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்மால் 3 டிஜிட் 4 டிஜிட் விட முடியும். நன்றி, வணக்கம்.